கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு, உலகத்தின் பாவத்தை வெறுத்து தேவன் விரும்புகிற பரிசுத்தத்திலே முன்னேறிச் செல்லுங்கள். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 22வது வசனம் இப்படியாக சொல்கிறது, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள் என்று வசனம் சொல்கிறது. தேவப்பிள்ளையே, இந்த நாளிலேயும் கர்த்தர் உங்களுக்கு தருகிற ஒரு எச்சரிப்பின் செய்தி, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இளம் வாலிபனாகிய தீமோத்தேயுவுக்கு ஒரு எச்சரிப்பாக இந்த வார்த்தைகளை எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் உபதேசம் எல்லாம் மற்றவர்களை திருப்திப்படுத்துவதோ அல்லது தனது சுய பெருமைக்காகவோ அவர் பிரசங்கிக்கவில்லை. அவருடைய உபதேசத்தின் நோக்கமெல்லாம் எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவளாக நிறுத்த வேண்டும் என்றும், தேவ பக்திக்கேற்ற விசுவாசத்திலே ஊன்ற கட்டப்பட வேண்டும், பரிசுத்தத்தில் தேறினவனாக காணப்பட வேண்டும், சுத்த நல் மனசாட்சியோடு ஜீவிக்க வேண்டும், சத்தியத்திற்காக வைராக்கியமாய் செயல்பட வேண்டும், உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே. நாம் ஒரு பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாத்தான் தந்திரமாய் ஜனங்களை வஞ்சித்து தனது மாய வலையிலே விழப்பண்ணும்படியான அநேக உபாய தந்திரங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறான். மாம்ச கண்ணிகளை விரித்து கொண்டிருக்கிறான் பிசாசு. எந்த பக்கம் திரும்பினாலும் அசுத்தமானதும் இச்சையை தூண்டுகிறதுமான காரியங்கள். எங்கு பார்த்தாலும் அநியாயம், அநீதி, கொலை, கொள்ளை, ஏமாற்றுதல், சமூக விரோத செயல்கள் போன்ற வேத பிரமாணங்களுக்கு எதிரான செயல்களையே நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தினுடைய முடிவின் நாட்களை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்பதையே இவைகளெல்லாம் காண்பிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. 2 தீமோத்தேயு 3:1 பார்க்கிறோம். ஜனங்கள் தங்கள் சுய இச்சையின்படியே நடப்பார்கள். 2 பேதுரு 3:3. பிசாசின் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும், பிசாசின் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று 1 தீமோத்தேயு 4:1 பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்தின் பாவங்களும் இச்சைகளும் அசுத்தங்களும் சீ என்று இகழப்படத்தக்கதும் அருவருக்கப்படத்தக்கதும் மாணவிகளாகவே இருக்கிறது என்று எசேக்கியேல் 11:12 வாசிக்கிறோம், 21 வாசிக்கிறோம். உலகத்தின் ஐஸ்வர்ய மயக்கங்களும் பாவ இச்சைகளும் ஒரு மனிதனுக்குள் பிரவேசிக்கும் போது அவனுக்குள் இருக்கிறதான வேத வசனங்களையும் அதன் அடிப்படையில் வாழ்கிற அவனுடைய விசுவாச ஜீவியத்தையும் நெருக்கி போடுகிறது. மாத்திரமல்ல, அது அவனுடைய ஆவிக்குரிய பலனையும் பெலனையும் இழக்கச் செய்கிறது. அந்தகாரமான பாவ ஜீவியத்திலிருந்து பரிசுத்தமான ஒளியின் வாழ்க்கைக்குள் தேவன் உங்களை கொண்டு வந்து உங்களை பரிசுத்த ஜாதியாய் மாற்றியிருக்கிறார். விலையேறப்பெற்ற இந்த பரிசுத்தத்தின் அலங்காரமே எப்பொழுதும் உங்கள் ஜீவியத்தை அலங்கரித்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியே அலங்கரித்து கொண்டிருக்கட்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம் என்று 2 கொரிந்தியர் 7:1 வாசிக்கிறோம். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் எச்சரிக்கப்பட்டும் தங்கள் பொல்லாத பாவ வழிகளை விட்டு மனம் திரும்பாமல் அவைகளில் தங்களை அடிமைப்படுத்தி ஐக்கியப்படுத்தியே வாழ்கிறவர்களை குறித்து தேவனே அவர்களை அந்த பாவ இச்சைகளுக்கும் அசுத்தத்திற்கும் ஒப்பு கொடுத்து விடுகிறார் என்று ரோமர் 1:24 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தானியேலும் யோசேப்பும் தாங்கள் வாழ்ந்த இடங்களே தங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை இல்லாத பொழுதும் கர்த்தர் கொடுத்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதற்கு உறுதியாய் வைராக்கியமாய் நின்றார்கள். அவர்களுக்கு அப்படிப்பட்டதான காத்துக்கொள்ள சூழ்நிலை இல்லை, இருந்தாலும் அவைகளிலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அவர்கள் ஒருபோதும் தங்களை இந்த உலகத்தின் ஆசை இச்சைகளுக்கும் அசுத்தங்களுக்கும் தங்களை உட்படுத்தி கொள்ள விரும்பவில்லை. அதனால் அவர்களுக்கு வந்ததான சகல எதிர்ப்புகளையும் இழப்புகளையும் கண்டு அவர்கள் அஞ்சவே இல்லை. மோசே பக்தனும் கூட அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் அதை வெறுத்து கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என எண்ணினான் என்று எபிரேயர் 11:25 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்களை ஒரு உன்னதமான நோக்கத்தோடு ராஜ மேன்மைக்கென்று தேர்ந்தெடுத்திருக்க உங்கள் அழைப்பு மகிமையான ஒன்று. இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு வருகிற சகல உபத்திரவங்களையும் பாடுகளையும் நிந்தை அவமானங்களையும் கிறிஸ்துவுக்காக பொறுமையோடு சகித்து, எடுத்த தீர்மானத்தில், அழைத்த அழைப்பில், தேவ பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதில் கர்த்தருக்காக மன உறுதியும் தியாகத்தோடும் வைராகத்தோடும் நிற்பீர்களேயானால் நித்திய ராஜ்யத்திலே இயேசுவோடு கூட ஆளுகை செய்வீர்கள். அது சீக்கிரத்தில் நீங்கி போகும் லேசான உபத்திரவம் அதிக கனமகிமையை உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வரும். கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி மகிமையிலே உங்களை நிலைநிறுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே அதற்கு வேண்டிய கிருபைகளையும் பலனையும் தந்து ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்வாராக. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சுகம் பெற்று பலன் பெற்று கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்து நிற்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இப்படிப்பட்டதான வசனங்களை வாசியுங்கள், நேசியுங்கள். கர்த்தருடைய வசனத்தின்படியே வாழ தங்களை விட்டுக் கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.